ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேச போகிறது தமிழர்களோட வரலாற்று பெருமையை உலகுக்கே காட்டுற ஒரு இடம், அதாவது கங்கை கொண்ட சோழபுரம். இந்த பேரை கேட்டாலே அட நம்ம தமிழன் கங்கையெல்லாம் போய் ஜெயிச்சிருக்கான்னு ஒரு பெருமை மனசுக்குள்ளே வரும். அதுதான் இந்த இடத்தோட மெயினான விஷயமே. இந்த நகரத்தை உருவாக்கியவர் யாருன்னா பெரும் சோழர் மன்னர் ராஜேந்திர சோழர். அவர் யாருன்னா தஞ்சை பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழரோட மகன்தான். அப்பா கட்டின பேரரசை மகன் இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகணுன்னு ராஜேந்திர சோழர் என்ன செய்தார்னா வட இந்தியாவுக்கு படையெடுத்து போனார். கங்கை நதி வரை சென்று வெற்றி பெற்று திரும்பினார். இது சாதாரண விஷயம் இல்லை நண்பர்களே. அந்த காலத்தில் வட இந்தியாவே உலகத்தோட பவர் சென்டர். அந்த இடத்துக்கு போய் ஒரு தென்னிந்திய மன்னன் ஜெயிச்சிருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய சாதனைன்னு நினச்சி பாருங்கள். அந்த வெற்றியை நினைவாக வைத்து கங்கை நீரை கொண்டு வந்து இது ஒரு புதிய தலைமுறையாக தலைநகராக அமைக்கணும்னு சொல்லிட்டு இந்த நகரத்தை உருவாக்குனார். அந்த நகரத்துக்கு பேரும் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம்னு பேர் வச்சார். கங்கையை ஜெயிச்ச சோழன் அப்படிங்கிற பெருமை அந்த பேர்லேயே இருக்குது. இப்போ அந்த நகரத்தோட இதயமாக இருக்கிறது எது தெரியுமா? கங்கை கொண்ட சோழபுரத்தோட பெரிய கோயில். பல பேருக்கு தஞ்சை பெரிய கோயில் தான் பெருசுன்னு தோணும். ஆனால் உண்மை என்னென்னா இந்த கோயிலுக்கு தனியாக ஒரு அட்ராக்ஷனே இருக்குது. தஞ்சை கோயிலை பார்த்தீங்கன்னா கோபுரம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இந்த கோயிலோட கோபுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக வளைஞ்சி ஒரு மலை மாதிரி அழகாக இருக்கும். இந்த கோயிலோட விமானத்தை பார்த்தாலே ஒரு கல்லால் கட்டினது போல் தோணாது, அது ஒரு கலையில் வடிவமைச்சது போல் உங்களுக்கு தெரியும். சிற்பங்களை கவனிங்க. நடனமாடும் தேவதைகள், இசைக்காரர்கள், சிவபெருமானோட விதவிதமான வடிவங்கள், ஒவ்வொரு சிற்பமும் பார்த்தீங்கன்னா அப்படியே உயிரோட பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் மெஷின் இல்லை, டெக்னாலஜி கிடையாது. ஆனால் இமேஜினேஷன் ஸ்கில்ஸ், பேஷன்ஸ் இதெல்லாம் வேறு லெவலில் இருந்திருக்கு. கங்கை கொண்ட சோழபுரம் வெறும் கோயில் நகரமாக இல்லை நண்பர்களே, அது ஒரு காலத்தில் இதுதான் சோழ பேரரசோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபிட்டலாகவும் வந்திருக்கு. பெரிய அரண்மனைகளில் அகலமான வீதிகள், குளங்கள், நீர்த்தேக்கங்கள், வெளிநாட்டு வணிகம் நடந்திருக்காங்க, எல்லாம் இங்கே தான் இருந்திருக்கு. இன்றைக்கி அவை எல்லாமே அழிஞ்சு போயிருச்சு. இந்த ஒரு கோயில் மட்டும்தான் இருக்குது. தமிழ் வரலாற்றை உயிருக்கு சாட்சியாக நின்றுட்டு இருக்க கோயில் இது ஒன்று தான். அதனால தான் யூனெஸ்கோவில் இந்த இடத்த வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, தமிழர்கள் சாதாரண மக்கள் இல்லை, நம்ம வரலாறுல ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்ம ஒரு பெரிய நகரத்தோட வாரிசுகள். கங்கை கொண்ட சோழபுரம் நமக்கு ஒரு பெரிய விஷயத்தை தெளிவாக சொல்லுது. நம்ம வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா தெரிஞ்சால் தான் பெருமை வரும், பெருமை இருந்தால் தான் அதை காப்பாற்றுவோம். ஸோ நம்ம வரலாற்றை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். யாராவது பேசினா முதல்ல சொல்ல வேண்டியது ராஜேந்திர சோழர், கங்கை கொண்ட சோழபுரம். இந்த ரெண்டு பேரையுமே கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா இது ஊரே இல்லை, தமிழ் இனத்தோட ஒரு பெரிய பெருமை. நன்றி நண்பர்களே. Thank you and thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.